திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி? திருமண பொருத்தம்ங்கிறது பல விதப்படும், பல வகைப்படும். அதில் வந்து ஒரு ஒரு இது மட்டும் ஒரு ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பொருத்தம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ராசி பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும். அடுத்தது ஜாதகத்தை ரெண்டுத்தையும் பொருத்த வேண்டும். ஜாதக பொருத்தம், இந்த ஜாதகத்திற்கும் அந்த ஜாதகத்திற்கும் ஆயுள் ஸ்தானம், குடும்பஸ்தானம், தொழில் ஸ்தானம், சந்தான பாக்கியம், புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், இது எல்லாற்றையும் ரெண்டு பேருக்கும் பொருத்தி பார்க்கணும். தோஷங்கள் சமமாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருக்கோ அதே தோஷங்கள், சம தோஷங்கள் அதில் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது திசாபுத்தி பொருத்தம். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே என்ன திசை நடக்குது, இந்த திசை வந்து திருமணம் செய்வதற்கு ஏற்ற திசை தானா, அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோச்சார பொருத்தம். கோச்சார பொருத்தம்ங்கிறத நீங்கள் பார்க்குற ராசி பலன் பொருத்தம், பத்திரிகைகள்லையும் டிவிலையும் வரக்கூடிய ராசி பலன் பொருத்தம். அதில் குரு பலம், குரு பலம், குரு பலம் அப்படின்னாக்கா என்ன? குரு பலம் என்பது வியாழ நோக்கம் என்று சொல்லப்படுவது. குரு வந்து ஏற்ற இடத்தில் இருந்தால்தான், ஏன்னா குரு தான் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படையான ஒரு சுபகிரகம். அதனால அப்ப குரு எந்த இடத்தில் இருக்கிறார், குரு மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது. அதாவது குரு 3லயோ 6லயோ 8லயோ 12லயோ இருக்கும்போது திருமணம் செய்வது உசிதமல்ல. அல்லது குருவின் பார்வையாவது களத்திரஸ்தானத்திற்கு இருக்க வேண்டும். களத்திரஸ்தானத்திற்கு குரு பார்வை இருந்தால் அது வியாழ நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. வியாழ நோக்கம்னா வேற ஒன்றும் இல்லை, குரு வந்து பார்க்கும் இடம் 7ஆம் இடமாக இருந்தாலோ, அல்லது 7இல் குரு இருந்தாலோ, அல்லது 9இல் குரு இருந்தாலோ, அல்லது 11இல் குரு இருந்தாலோ, இது எல்லாமே திருமணத்திற்கு ஏற்ற காலங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப குரு வந்து மறைவு ஸ்தானத்தில் சென்று வலிமை இழந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணம் செய்வது வந்து ஒரு not advisable. ஏன்னா குரு பலம் இருக்கும்போது கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைப்பதோடு தனகாரகன் அவர். அதனால பொண்ணு பொருள் எல்லாம் ஆடை ஆபரண சேர்க்கையோட தன வரவுகளோட குடும்பம் அமைதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் குரு பலம் இருக்க வேண்டும். அப்ப குரு பலம் எப்போது இருக்கிறது என்பதை அதுதான் கோச்சார பொருத்தம். ரெண்டு பேருக்கும் அந்த கோச்சார பொருத்தம் இருக்கிறதா, இவருக்கும் குருபலம் இருக்கிறதா, மணமகனுக்கும் இருக்கிறதா, மணமகளுக்கும் இருக்கிறதா என்பதை பார்த்து விட்டுத்தான் இந்த திருமண பொருத்தத்தை நாம் வந்து இறுதி செய்ய வேண்டும்.